Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ? meesho slipper haul தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வாங்கின ஸ்லிப்பரை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றக்காக தான் வீடியோ எடுத்திருக்கேன். பட் நான் வாங்கி இப்போ வாங்கின கிடையாது, ரீசெண்டில் வாங்கல கிடையாது. நான் வாங்கி யூஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட 3 months 4 months இருக்கும். அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதனால சரி ஓகே, ஒரு கிட்டத்தட்ட 5-6 ஸ்லிப்பர் வச்சுருப்பேன். இங்கே உள்ள ஸ்லிப்பர் மட்டும் நான் இன்னைக்கு காமிக்கிறேன். மிச்ச ஸ்லிப்பர் எல்லாமே நான் ஊரில் வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் அதோடைய பிக் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸ்லிப்பர் ஹால் தான் ஸ்லிப்பராக பார்க்கலாம். இந்த நான் காமிக்கிற ஸ்லிப்பரில் உங்களுக்கு ஏதாவது ஸ்லிப்பர் பிடிச்சிருந்தா இதோட கோடு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் காமிக்க போகிற செப்பல் வந்து ஸ்லிப்பர் வந்து இந்த ஸ்லிப்பர் தான். ஒயிட் வித் பிளாக் கலந்த மாடல். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்லிப்பரு. இதோடைய ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் இதோடைய ரேட்டு. நான் வாங்கும்போது 200 ருபீஸ். பட் ரேட் இப்போது வந்து கம்மியாக இருக்குது, 150 138க்கு இருக்குது. இதோடைய கோடு நான் கீழே தரேன். இதோடைய பிக்கும் நான் வந்து சைடில் தரேன், இல்லைன்னா நான் மேலே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. முன்னாடி ஸ்டிப்பில் வந்து இந்த ஒரு சில்வர் கலரில் ஒரு சின்ன பூ போட்ட மாதிரி ஏதோ டிசைன் வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து லைட்டாக ரொம்ப ஹீல்ஸ் இல்லாமல் நார்மல் ஹீல்ஸ், வழுக்கி விடாமல் இருக்கிறது நல்லா ஸ்ட்ரிப்பாக கொடுத்துருக்காங்க பின்னாடி. என்ன இதில் ஒரு சின்ன ட்ராபேக் அப்படின்னா வந்து நம்ம இப்போ எல்லா விரலையும் உள்ளே கொடுக்கும்போது அந்த சுண்டு விரல் மட்டும் இந்த சைடில் வெளியில் வந்துடுது. அது ஒன்று தான் இதில் ட்ராபேக். மற்றபடி எல்லாமே குவாலிட்டி வைஸ் இதை வாங்கி அதான் சொன்னேன், நான் வாங்கி 5 months ஆச்சு. வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம இதை ஒரு ஜீனுக்கோ இல்லை ஒரு குர்த்திக்கோ ஒரு கெவுனுக்கோ எப்படி வேணாலும் நம்ம வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இது கோடு டிஸ்கிரிப்ஷன் தர வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்லிப்பர் ஒரு சிமெண்ட் கலர், ஆஷ் கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் உள்ள ஸ்லிப்பரு. இது வந்து 300 ருபீஸ் நினைக்கிறேன். 350யோ 300 ருபீஸோ, நல்லா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதில் வந்து கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
பிளாக்கு, ரெட்டு, மெரூனு இந்த கலர் நினைக்கிறேன். கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் நான் வாங்கி வியர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் 5 மந்த் இருக்கும். இது எனக்கு வாங்கின ஸ்லிப்பர் கிடையாது, ஒருத்தவங்க சொல்லி நான் ஆர்டர் போட்டேன். பட் கடைசியில் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை நானே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏ சைஸ் வந்து 6. இதில் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. 6 to 10 இது வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இதோடைய பிக்கு வந்து நான் மேலே தர்றேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்ல கீழே வந்து ஹீல்ஸ், ஒரு பின்னாடி நம்ம வார் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அதே ட்ராபேக் தான். அதாவது நம்ம கால் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா இப்போ இந்த விரல் எல்லாமே உள்ளே அடங்காமல் இந்த விரல் மட்டும் இப்படி கீழே வர்ற மாதிரி இருக்குது. மற்றபடி ஸ்லிப்பர் கலர்ஸ் குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. மற்ற இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் இப்போ காமிச்சிட்டு பின்னாடி எல்லாமே இதோடைய இதில் எல்லாமே நான் வியர் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஸ்லிப்பர் எல்லாமே நான் போட்டு காமிக்கிறேன். பிடிச்சா இந்த ஸ்லிப் நான் காமிக்கிற ஸ்லிப்பர் எல்லாமே பிடிச்சா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கோடு இருக்குது, வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க இன்னொரு ஸ்லிப்பர் பார்க்கலாம். தேர்ட் ஒன் வந்து இந்த ஸ்லிப்பர் தான். பட் இது இப்போ வந்து அவைலபிளாக இல்லை, மீஷோவில் அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருக்குது. ஆனால் நான் கோடு இதை நான் தர்றேன். இதை வேணுன்றவங்க விசிட் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த ப்ராடக்ட் திருப்பி ரீஸ்டாக் பண்ணும்போது நம்மளுக்கு விசிட் லிஸ்ட்லேருந்து மெசேஜ் வரும், நோட்டிஃபிகேஷன் வரும், நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஒரு சாண்டில் வித்து பிளாக் கலந்துருக்குது, ஹை ஹீல்ஸ். இதை நான் போட்டு நடக்கும்போது என் ஹஸ்பண்ட் ஐயோ கீழே விழுந்துடாதடி அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் நடந்துட்டேன். வியர் பண்ணுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்குது. அப்படி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி டிசைனில் கொடுத்து மேக்ஸிமம் நான் ஏன் வந்து ஹீல்ஸ் ரெஃபர் பண்ணுவேன், நான் விரும்புவேன் அப்படின்னா வந்து என் வீட்டுக்காரர் வந்து ஹைட்டு, நான் வந்து அவர் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருப்பேன், அவர் ஷோல்டருக்கு தான் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஹீல்ஸ் வச்சு போட்டால் அவருக்கு ஈக்குவலாக ஆகும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் ஹீல்ஸ் விரும்புவேன். பட் வந்து என் வீட்டுக்காரர் திட்டுவார், ஹீல்ஸில் அதிகமாக போடாத அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப நான் யூஸ் பண்ண மாட்டேன். எங்கேயாவது ரேர் தான், அதாவது இவ்வளோ ஸ்லிப்பர் நான் வாங்கி வச்சுருக்கேன், அடிக்கடிலாம் போட மாட்டேன். எங்கேயாவது ரேர், அதாவது ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு பர்த்டே பார்ட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் நான் இந்த ஸ்லிப்பர்லாம் போட்டு போவேன். நான் அதுக்காக மட்டும்தான் ஹீல்ஸ் வாங்குவேன். மற்றபடி எனக்கு ஃப்ளாட்டு தான் போடுவேன். ஹை ஹீல்ஸ்னு கூட சொல்லலாம்.
ஆனால் இது ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, ஒரு 550 நினைக்கிறேன் இந்த ஸ்லிப்பர் நான் வாங்கும்போது. அப்போது இப்போ என்ன ரேட்டுன்னு தெரில, அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. நான் இதோட பிக்கும் இதோட கோடும் நான் மேலே தரேன், வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, அதாவது மோஸ்ட்டு ஃபேவரட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச செப்பல் இந்த பிளாக். அதாவது ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது பயந்து போட்டு நடக்கும் போது ஒரு 1 வீக் வந்து கால் ரொம்ப வலிச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இல்லை, சுற்றி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வச்சுட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். பாப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்கா, அவள் கத்துற சவுண்ட்லேயே மைக் வேறு சார்ஜ் போடாமல் ஆன் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த ஸ்லிப்பரை பற்றி தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதாவது சூப்பர் ஸ்லிப்பரு. இதோட ரேட் வந்து 150 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். இப்போ வந்து 130, 120க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ரஃப்யூஸ் கொஞ்சம் லைட் ஹீல்ஸ் தான், லைட் ஹீல்ஸ் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. கொஞ்சம் நடக்கும்போது ஃபஸ்ட்டு வாங்கி நீங்கள் வியர் பண்ணி ஒரு 1 வீக் நடந்தீங்க அப்படின்னா கால் கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். ஒரு 1 வீக் வலிக்கும், ஆனால் அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும். சூப்பராக இருக்குது. அதாவது ரஃப் அண்ட் டஃப் அப்படின்னு சொல்லுவாங்களே, நான் நல்ல இதுதான் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது. இதோடைய பிக்கும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு நான் மேலே தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிச்ச ஸ்லிப்பர்ஸ் கோட்ஸு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லிப்பர் வந்து நான் ஒரு ஸ்லிப்பர் வாங்கினேன், பட் அது இங்கே இல்லை, வீட்டில் இருக்குது. ஆனால் அதோடைய பிக் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுவும் கொஞ்சம் ஹை ஹீல்ஸ் தான், பிளாக்கு, மேலே ஸ்ட்ராப் வந்து கொஞ்சம் ஒரு மினுமினுன்ற மாதிரி இருக்கும். அதுவும் வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் ஊருக்கெல்லாம் எல்லா ஸ்லிப்பரையும் நான் இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் ஸ்லிப்பர் மட்டும் இங்கே வச்சுருக்கேன். மீதி ஸ்லிப்பர் எல்லாம் ஊரில் வச்சுருக்கேன். அந்த ஒரு ஸ்லிப்பர் மட்டும்தான் அங்கே இருக்குது. அதோடைய பிக்கு வந்து நான் மேலே வந்து ஷேர் பண்ணுறேன், வேணுன்றவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ இதுதான். நன்றி, வணக்கம் மக்களே. எப்பயும் போல் சொல்கிறது தான், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப திரும்ப ஏன் நான் வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். சரி, ஓகே, நம்ம வீடியோ வந்து எல்லோரும் விரும்பி பார்க்குறாங்க, மக்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ அடுத்தடுத்து போட முடியும். அதனால தான் உங்களை நான் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். ஏன் லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் அப்படின்னா எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ போய் ரீச் ஆகுது. இவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ முடிஞ்சு.
இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ஓகேவா இருந்தால் நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.